வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண ஆசை நிறைவேற. பணத்தின் மேலே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை நிறைவேறதுக்கு என்ன வழின்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம்தான், நாம் எங்கேயாவது வெளியில் போகும்போது இந்த ஆம்புலன்ஸ் வந்தால் வழி விடுறோம் இல்லையா, அது போக கூடுதலாக ஒரு விஷயம் நம்ம செய்யணும். எப்படின்னா, அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே யாரோ ஒருத்தவங்க உடல் முடியாதவங்க, ஏதோ விபத்தில் சிக்கினவங்க, இவங்க தான் இருப்பாங்க. அவங்க சீக்கிரம் ஆரோக்கியம் அடையணும், குணமாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு பிரார்த்தனை பண்ணிங்க. நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மாதிரி செய்தால் ஒரு மனிதாபிமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பண ஆசை மனிதர்களுடைய வாழ்க்கையில் பண ஆசை இல்லை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கம்மி, அதுவும் இந்த கலியுகத்தில். ஏன்னா பண ஆசை இருக்குங்கிறத விட பண தேவை அதிகமாக இருக்குது. அந்த பண தேவை அதிகமாக இருக்கிறதுனால தான் பணத்து மேலே ஆசையும் வரக்கூடிய நிலை நம்ம ஏற்பட்டு போகுது. ஆனால் எல்லாருக்கும் அது சாத்தியமாகுதான்னு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாத்தியமாக இல்லாத ஒரு நிலையும் இருக்குது. சில பேருக்கு நடந்துடுது, சில பேருக்கு இந்த பண ஆசை நிறைவேறாமையே போகுது. அதில் நாம் வந்து ஒரு முயற்சியாக ஒரு காரியம் செய்து பார்க்கலாம் இந்த பணம் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு. என்னென்னா, இந்த பீட்டான் பாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாக்கு இருக்குது. பீட்டான் பாக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, அது அந்த பாக்கு கிடைக்கும். அந்த பாக்கு சாம்பிராணி, நம்ம சாம்பிராணி இருக்கு இல்லையா, அது இந்த சந்தனாதி தைலம்னு சொல்லுவாங்க. சந்தனாதி தைலம், வெண்கடுகு, நல்ல நெருப்பு தயார் பண்ணிக்கிங்க. நம்ம அடுப்பில் ஒரு கொட்டாங்குச்சி வச்சு, இப்போ எல்லாத்துலேயும் கேஸ் ஸ்டவ் தானே வச்சுருக்குறோம், அதனால் அதில் ஒரு ரெண்டு கொட்டாங்குச்சி அப்படி மேலே கவுத்து வச்சு பற்ற வச்சுட்டு மேலே கவுத்து வச்சிங்கன்னா இது எரிஞ்சு அது அப்படியே தணலாக மாறிடும். அதை எடுத்து ஒரு சாம்பிராணி போடக்கூடிய ஏதாவது ஒரு பாண்டு இல்லை அந்த சாம்பிராணி கரண்டி எதுலையாவது வச்சுட்டு இப்போ நான் சொன்னதெல்லாம் தயாராக நுணுக்கி வச்சுக்கிங்க. இந்த சாம்பிராணி தைலம் மட்டும் இது எண்ணெய் மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் அதில் பிசைஞ்சிக்கணும் போட்டு. எல்லாமே முதலே தயார் பண்ணிக்கணும். எப்படின்னா, இப்போ இந்த பாக்கை வந்து ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கிங்க. அப்புறம் வந்து சாம்பிராணியும் நல்லா உடச்சா தான் தெரியும் இல்லையா, சாம்பிராணி எப்படி இருக்கும்னு தெரியும் நமக்கு. அந்த சாம்பிராணியும் உடச்சிங்க. வெண்கடுகு இதையும் எல்லாத்தையும் கலந்து இந்த சந்தனாதி தைலத்தை கொஞ்சம் விட்டு பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி அது இருக்கும், ஈரமாகவும் இல்லாமல் இதாக இல்லாமல் இருக்கும். அது அதை தயார் பண்ணி வச்சு இந்த நெருப்பில் கொஞ்சம் போட்டுங்க. நெருப்பில் போட்டுட்டிங்க அப்படின்னா அது வீடு பூரா காட்டுங்க. எது அந்த புகையை, இது சாம்பிராணி போடுற மாதிரி தான் கிட்டத்தட்ட, இது வந்து சாம்பிராணி போடுற மாதிரி தான். வீடு பூரா காட்டுங்க. காட்டிட்டு உங்கள் மேலே அதிகமாக காட்டிக்கணும். எப்படி இந்த பெண்கள்லாம் பாருங்கள், இந்த குளிச்சுட்டு தலைக்கு குளித்தாங்கன்னா அந்த சாம்பிராணி புகை போடுவாங்க தலைக்கு, அந்த மாதிரி நம்ம மேலே அந்த புகையை வந்து அதிகமாக படுற மாதிரி பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு குண்டு மஞ்சள் இருக்குது பாருங்கள், நம்ம அந்த தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளில் இந்த புகையை நல்லா காட்டணும். நல்லா எவ்வளோ அளவுக்கு அந்த புகையை அதிகப்படுத்தி அதில் அந்த மஞ்சளை நீங்கள் காட்ட முடியுமோ அதில் நீங்கள் காட்டிடுங்க. காட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் விளக்கில் அந்த மஞ்சளை முனையை காய்ச்சிங்கன்னா அந்த விளக்கோடைய ஒளியில் அந்த நெருப்பில் அந்த மஞ்சள் தீஞ்சு போகும்.
தீயை என்ன பண்ணுங்க, அந்த தீயை அந்த கருந்த கட்டு இது மாதிரி கறி மாதிரி கொட்டும் பாருங்க. நீங்கள் அதுவாக கொட்டாது, நம்ம தான் சின்னதாக ஒரு சின்ன கத்தி வச்சு சீவுனீங்கன்னா அந்த கறியெல்லாம் கொட்டும். அப்போ திரும்பியும் விளக்கில் காட்டி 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 இந்த கறி சேகரிச்சுக்கணும் நமக்கு. இவ்வளோதான் விஷயம். இந்த கறியை சேகரிச்சிங்கன்னா இவ்வளோ தான் வரும், ஒரு மஞ்சளுக்கு இவ்வளோ தான் வரும். அதை என்ன பண்ணுங்கள், இந்த சந்தனாதி தைலத்தை ஒரு 2 சொட்டு விட்டு குழப்பினீங்கன்னா மை மாதிரி வந்துடும். அதை எடுத்து நெத்தியில் இட்டுக்கலாம். இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயம் செய்தால் பணம் சம்பந்தமான, அதாவது பண ஆசைன்னு சொல்லப்படுற ஒரு ஆசையை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நம்பிக்கையாக செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா நம்மளால் வேறு எந்த வகையிலையும் நம்ம அதை வந்து தொடர முடியல, நம்மக்கிட்ட பணம் சரியாக வரல நம்ம நினச்ச மாதிரின்னா இது ஒன்றும் செலவும் கிடையாது. இப்போ நிறைய செலவுன்னா பணத்தை சேகரிக்கிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ண வேண்டியதாக இருக்குன்னா எந்த ஒரு பெரிய செலவும் இல்லை, மெனக்கிடணும், இவ்வளோதான். நம்ம அதுக்குன்னு மெனக்கிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்படி செய்தீங்கன்னா பண ஆசை நிறைவேறும். இது வந்து இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.